வணக்கம் நண்பர்களே, இந்த படம் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நம்ம நெல்லை மாவட்டத்தில் எடுத்திருக்காங்க. இந்த சீன் எங்கே எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி டவுன் காந்தி சிலை பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த காலத்தில் ஒரு ராஜாக்கள் வீடும்பாங்க. அந்த வீட்டில் எடுத்த சீன் இது. படத்தை போட்டோன்னே முதல் சீன்லேயே இந்த சீன் தான் வரும். படத்தோட பேர் பார்த்திங்கன்னா வேலை கிடைச்சிருச்சு. நடிகர் சத்யராஜ் மற்றும் ஜோடி வந்து கௌதமி, ஆனந்தராஜ் வில்லன். அது போக நம்ம நைனாங்குளம் மார்க்கெட்டில் எடுத்திருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மேம்பாலம், ஈரடுக்கு மேம்பாலத்தில் எடுத்திருப்பாங்க. நிறைய சீன் நம்ம நெல்லை மாவட்டம். அப்புறம் இலஞ்சியில் எடுத்திருப்பாங்க. அப்புறம் நம்ம ஜோதிகா மேடமும் நம்ம மாதவன் சார் நடித்த படமும் டுண்டும் படமும் இந்த வீட்டில் எடுத்திருக்காங்க. ஒரு பார்ட்டிஷன் ஃபுல்லாமே வரும். அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள்.
அத்திரி வத்திரி சாலு நான் கத்திரி கத்திரி கோலு எந்திரி எந்திரி வாலு நான் முந்திரி முந்திரி சாறு. தில்லாலங்கடி அடி தில்லாலங்கடி ஹே தில்லாலங்கடி அடி தில்லாலங்கடி.